வணக்கம், welcome to gajaskitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி carrot poriyal தான் பார்க்க போகிறோம். எப்போவுமே ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி பொடி போட்டு carrot poriyal செய்து பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சாம்பார் சாதம், ரசம் சாதம், காரக்குழம்பு எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும் இந்த carrot poriyal. ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் 1/4 கிலோ அளவு கேரட் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா தோலெல்லாம் சீவிட்டு நல்லா க்ளீன் பண்ணிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் எந்த சைஸில் வேணுமோ கட் பண்ணிக்கோங்க. நான் இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன் நான். இப்போ இதுக்கு வெங்காயம் வந்து ஒரு வெங்காயம் நல்லா பெரிய வெங்காயமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 5 பல்லு பூண்டு எடுத்து தட்டி வச்சுருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கிறேன். நல்லா இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சுருக்கேன். கடாயை நல்லா காஞ்சது. இப்போ இந்த பொடிக்கு தேவையானது நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு போடுறேன் நான். ஒரு 1/4 ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் தனியா போட்டுக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் வேர்க்கடலை போட்டுக்கலாம். இது வறுத்த வேர்க்கடலை தான் இருந்தாலும் நம்ம நல்லா கொஞ்சம் நல்லா வறுத்துக்கலாம். கொஞ்சம் செவுக்கிற வரைக்கும் வறுத்துக்கலாம். கொஞ்சம் வாசனை வரும் பாருங்களேன், அந்த அளவுக்கு வறுத்துக்கலாம். நான் இந்த பொரியலுக்கு தேவையான அளவு தான் வறுக்கிறேன், அதிகமாக வறுக்கல. அதனால தான் எல்லாமே அளவாக போட்டிருக்கேன். இந்த அளவு போட்டிருக்கேன் நான். நீங்கள் இதோட அதிகமாக காய் பொரியல் செய்கிற, carrot poriyal செய்கிறீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி இந்த கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்புலாம் அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ நல்லா செவுக்குற வரைக்கும் வறுத்துட்டோம் பாருங்கள். நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துட்டேன். இப்போ இதை எடுத்து நல்லா ஆற வச்சு மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணி கொஞ்சம் கரகரப்பாக பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அதே கடாயில் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் அரை ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கிறேன், அதை போட்டுக்கலாம். நம்ம மிளகாய் தூள் போட போகிறேன் நான், அதனால ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் எடுத்து போடுறேன். இப்போ வந்து காஞ்ச மிளகாய் நல்லா செவந்ததும் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், தட்டி வச்சுருக்க பூண்டு, கருவேப்பிலை எல்லாம் ஒன்றாவே போட்டு வதக்கிக்கலாம். நல்லா கொஞ்சம் செவுக்குற வரைக்கும் வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா கொஞ்சம் செவுக்கட்டும். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதக்கிட்டோம் பாருங்கள். நல்லா செவுக்க வதக்கிட்டோம் பாருங்கள். இப்போ வந்து நம்ம கேரட் எடுத்து போட்டு வதக்கிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் கேரட் நல்லா வதக்கிக்கலாம்.
கேரட் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மிளகாய் தூள் போட்டுக்கலாம். இப்போ ஒரு முக்கால் ஸ்பூன் அளவு நான் மிளகாய் தூள் போடுறேன். நான் நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. நான் போடுற மிளகாய் தூள் குழம்பு மிளகாய் தூள் தான் போடுறேன் நான். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். உப்பு 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். நான் உப்பு வந்து கல் உப்பு 1 ஸ்பூன் போடுறேன். நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. நீங்கள் மிளகாய் தூள் இதில் போடலைன்னா 2 காஞ்ச மிளகாய் வந்து நம்ம வருத்தம் பாருங்களேன், கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்புலாம் வருத்தம் பாருங்கள். அதில் 2 காஞ்ச மிளகாய் போட்டு உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்தளவுக்கு மிளகாய் போட்டு வறுத்து நான் இங்கே பவுட்ரு பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுட்டு தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். கேரட் நல்லா வேகட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து மறுபடியும் கிளறி விடுங்க. இப்படி கிளறி விட்டுட்டு மறுபடியும் ஒரு 2-3 நிமிஷம் தட்டு போட்டு மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். பாருங்கள், மறுபடியும் 2 நிமிஷம் எடுத்து நல்லா கிளறி விட்டுட்டு கேரட் இப்படி பிடிச்சி பாருங்கள், வெந்துருச்சான்னு பாருங்கள். இப்படி கையில் எடுத்து பிடிச்சி பாருங்கள். இன்னும் கேரட் சரியாக வேகலை. இன்னும் ஒரு 2 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். தண்ணி வந்து கம்மியாகவே ஊற்றுங்க. நிறையா ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு கேரட் ரொம்ப வெந்துடும் உங்களுக்கு. இப்போ எடுத்து பிடிச்சி பாருங்கள், கேரட் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு கேரட்டு. நல்லா கிளறி கொடுத்துட்டு நம்ம வறுத்து வச்சுருக்கோம் பாருங்களேன், அந்த இப்போ கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்புலாம் வறுத்து வச்சு நான் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். அதை எடுத்து போட்டுக்கலாம். பாருங்கள், இதுமாரி மிக்சியில் போட்டு நான் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். நான் வந்து கரெக்டாக தான் வறுத்து வச்சுருக்கேன். அதனால் வந்து எல்லாத்தையுமே போட்டிருக்கேன் நான். போட்டு ஒரு 2 கிளறு கிளறி இறக்கிடலாம். இந்த மாதிரி கரகரப்பாக அரைச்சிக்கோங்க, ரொம்ப பவுட்ரு மாதிரி அரைக்காதீங்க. கொஞ்சம் கரகரன்னு இருக்க அளவுக்கு அரைச்சிக்கோங்க. அவ்வளோதான். ஒரு நிமிஷம் கிளறிட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க இந்த carrot poriyal. நல்லா சாம்பார் சாதத்துக்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதில் நீங்கள் தேங்காய் வேணுன்னா கூட துருவி போட்டுக்குங்க. நான் தேங்காய் போடலை. நான் தேங்காய் வேணுன்னா கூட துருவி இப்படி இப்போ இறக்கும்போது போட்டு நீங்கள் கிளறிட்டே இறக்கலாம் நீங்கள். அவ்வளோதான், இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம் நம்ம.
இதோட அளவுலாம் நான் ஐ பட்டில் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. இதே அளவோடு செய்து பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் carrotporiyal. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ண மறக்காதீங்க. வணக்கம்.